ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா தூங்கிட்டேன். 7 மணி ஆயிடுச்சா. வெண்டைக்காய் வேறு நறுக்கணும். நான் ஏதோ சமையல் பண்ணலாம்னு நினச்சி வச்சுருந்தேன். ஆனால் டக்குன்னு வேறு ஒரு சமையல் பண்ணிட்டேன். இந்த சைடு சாதம் வச்சுட்டு வெண்டைக்காயை கட் பண்ணி முதல்ல சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுட்டு அது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி கட் பண்ணி இந்த சைடு முட்டை பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு அது ரெடி ஆனவுடனே இந்த வெண்டைக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. பாதிக்கு மேலே வெந்த பிறகு இந்த வெண்டைக்காயை தூக்கி அதில் கொட்டி அப்படியே கலந்துட்டேன். சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவுமே நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முட்டை உடச்சி கலருவோம். ஆனால் நீங்கள் தனித்தனியாக பண்ணும்போது டேஸ்ட் நல்லா இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து வெண்டைக்காய் தனியாக கொடுத்தா ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க, முட்டையை கொடுத்தா ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணேன், ரெண்டுத்தையும் கலந்து ஒரு சாதம் பண்ணி வச்சுட்டேன். சூப்பராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்த வாட்டி வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா. அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு இந்த கொண்டைக்காட்டில் வந்து வெறும் தாளிப்பு தான் கொடுப்போம். இதில் நான் கொஞ்சம் வெங்காயம் போட்டு வச்சேன்னா என் பசங்களுக்கு பிடிக்கல. பெரியவ சாப்பிட்டா, சின்னவளுக்கு வெங்காயம் போட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா. கருப்பட்டி காஃபிலலாம் இந்த மாதிரி வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கி தராங்க. அங்கே போனால் சாப்பிடுவாங்க. ஆனால் வீட்டில் நம்ம எதாவது செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுங்க இறங்காது. ஆனால் வெண்டைக்காய் சாதம் மட்டும் ரொம்ப நல்லா வந்துச்சு. அப்பளத்தோட லஞ்ச் பாக்ஸை முடிச்சுட்டு பார்க்கு வாக்கிங் போனோம். அங்கே வந்து பார்க்கில் வாக்கிங் வரவங்க நிறைய பேர், நான் பார்த்த வரையும் சொல்கிறேன், நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பெருசாக ஜோடியாக வரமாட்டாங்க. வந்தாலும் ஒரு சில பேர் தான் வருவாங்க. இல்லைன்னா லேடிஸ் தனியாக போவாங்க, ஜென்ட்ஸ் தனியாக போவாங்க. இந்த வயசான பாட்டிங்க ஒரு பக்கம் போவாங்க, வயசான தாத்தாங்க ஒரு பக்கம் போவாங்க. ஆனால் அதில் ஒரு ஜோடி வந்து டெய்லியுமே வாக்கிங் வருவாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். வயசானவங்கன்னா ஒரு 60 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க 2 பேரும் வந்து அழகாக வாக்கிங் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவாங்க. நமக்கு ஃப்யூச்சர் பிளான்லாம் நிறைய இருக்குல்ல, நம்ம பசங்களெல்லாம் கட்டி கொடுத்துட்டு நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு அவங்கள பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மாதிரி நம்மளும் வயசானா அந்த மாதிரி பார்க்கில் போகணும் வாக்கிங் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நகை கடைக்கு போனேன். ஒரு சின்ன வேலை இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த நகை செய்வாங்க பார்த்தீங்களா ஆச்சாரின்ட்டு, அவங்கக்கிட்ட தான் 5-6 பேர் கூட்டம் நிற்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற நகை கடையில் ஒருத்தர் கூட இல்லைங்க. இப்போதைக்கு இருக்கிற கவலை என்ன தெரியுமா எனக்கு, அது இல்லை இது இல்லைன்னுலாம் இல்லை, நகை விலை ஏறிட்டே போகுது. அதுதான் பெரிய கவலையாக இருக்குது. உங்களுக்கு என்ன கவலையாக இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா 2 பொம்பளை பிள்ளை வச்சுருக்கோமா, இவ்வளோ நகை விலை ஏறிட்டே போனால் எப்படி நகை வாங்குறது? அதுதான் இப்போ பெரிய கவலை. Okay, bye friends.